இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிராய்லர் கறியை வச்சு தான் சமைக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் பிரா பிராய்லர் கறி சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அவங்க இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா புதினா. இது நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி விடுற வாய்க்காலையே நம்ம நட்டு வச்சுருக்கிறதுனால நம்ம சமைக்கும்போது அப்பப்போ பிடிங்கிருவோம். அது மட்டும் நீங்களும் நட்டு வச்சிங்கன்னா சமைக்கும்போது அப்பப்போ நீங்களும் பிடிங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீன் கலரில் பச்சை கலரில் பச்சை பசேன்னு இருக்குன்னு பாருங்கள். இதை முதல்ல இதில் மண் தூசிலாம் இருக்குது, அதில் முதல்ல தண்ணியில் கழுவிக்கிடுவோம். இதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம். தக்கா வெங்காயத்தை உரித்து தோலெலாம் உரிச்சிட்டு அதை சின்ன பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்மக்கிட்ட கறி பிராய்லர் கறி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தான் நம்ம கம்மியான வெங்காயம் தக்காளியும் நம்ம எடுத்துக்கிறோம். தோலை உரிச்சதுக்கப்புறம் வெங்காயத்தை இது மாட்டம் சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அப்போ தான் நம்ம வந்து வெங்காயத்தை நம்ம வதக்கிறதுக்கு கரெக்டான சைஸில் நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டா தான் வதக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இது மட்டும் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா பட்டை மிளகா, தக்காளி, புதினா. இப்போ ஒரு சட்டியை நல்லா ஹீட் பண்ணிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சட்டி நல்லா ஹீட் ஆயிருச்சு. முதல்ல இந்த பட்டை மிளகா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்படி வறுத்து எடுத்து செய்கிறதுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வ வறுத்தெடுத்தாச்சு பட்டை மிளகாவை. இனி நம்ம தக்காளியை தோல் உரிக்கிற அளவுக்கு இல்லை ஹீட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்படி வேக வச்சு எடுக்கிறதுனால தக்காளியை இதோட தோலை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டையுமே நல்லா வறுத்து எடுத்தாச்சு, நல்லா ஹீட் பண்ணி. இப்போ இந்த பட்டை மிளகாய் சின்ன சின்னமாக பொடிசு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கிடுவோம்.
இனி இந்த தக்காளியில் உள்ள தோலெல்லாம் இது மட்டும் பிடிச்சி எடுத்தீங்கன்னா அதான் தான் வந்துடும், ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ எல்லா தோலையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். பட்டை மிளகா தக்காளி ரெடி ஆயிடுச்சு இப்போதைக்கு. இப்போ அதே ஏத்திரத்தில் எண்ணெய் எடுத்துக்க எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுற மாட்டோம், கறி குழம்பு என்னென்ன யூஸ் பண்ணுமோ அது மட்டும் பட்டை வகை எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, உங்களுக்கே தெரியும், நல்லா பொன்னிறத்தில் வந்துருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை, புதினா இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். இது மட்டும் ஆட் பண்ணுறதுனால புதினாவுடைய ஸ்மெல்லும் கருவேப்பிலையுடைய ஸ்மெல்லும் நல்லா இருக்கும், இதோடைய டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை புதினா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுக்க பட்டை மிளகாய், வறுத்தெடுத்த பட்டை மிளகாயை சேர்த்துக்கிடுவோம். இப்போ அந்த தக்காளியை நல்லா பிணைஞ்சு விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியை நல்லா பிணைஞ்சு விட்டாச்சு. இது நல்லா ஏற்கனவே ஹீட் பண்ணதுனால ஏற்கனவே நல்லா பிணையாது ஈஸியாக இருக்கும், ஏன்னா தோல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனை அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்படி செஞ்சு சாப்பிடும்போது பிராய்லர் கறி யார் யார் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களோ அவங்களாம் சாப்பிட சொன்னீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்படி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம் தேவையான அளவு. கொஞ்சம் மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இப்போ கொஞ்சம் சிக்கனை வேகிறதுக்காண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சி சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. வேகும் போதே அது ஸ்மெல் பயங்கரமாக இருக்குது. இதோடைய டேஸ்ட்டை நம்ம ருசிக்கணும் போல தோணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை மிளகா போட்டு செஞ்ச சிக்கன் பிராய்லர் கறி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.